காயத்ரி சர்வ வேதானாம் மாதா சாக்ஷாத் த்விஜாஸ்ரயா தாமேவ பிரஜபேத் பக்தயா தாயேச்ச சததம் த்விஜக. காயத்ரி மந்திரம் வேதமனைத்திற்கும் பிறப்பிடம். அது நேரடியாக அந்தணரை சார்ந்திருக்கும். ஆகவே காயத்ரியை பக்தியுடன் அந்தணர் அனைவரும் சதா தியானமும் ஜபமும் செய்ய வேண்டும். கூர்ம புராணம் கூறுகிறது, காயத்ரி என்பது சந்தியாவந்தன காலத்தில் ஜெபிக்க வேண்டிய ஒரு வேத மந்திரம். காயத்ரி என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு காயந்தம் பிளஸ் திராயத்தா இது காயத்ரி. தன்னை பாடுபவனை, அதாவது ஜபிப்பவனை காப்பாற்றுவது என்று அர்த்தம். ஆகவே காயத்ரி மந்திர ஜபம் செய்பவனை அந்த காயத்ரி மந்திரம் சகல ஆபத்துக்களிலிருந்தும் காக்கும், சகல நன்மைகளையும் அளிக்கும். காயத்ரி சந்ததாம் மாதா என்பதற்கிணங்க மற்ற எல்லா மந்திரங்களுக்குள் தாய் போன்றவள் காயத்ரி. அனைத்துமாக உள்ள பகவான் குறிப்பாக சில பொருட்களில் மட்டுமே தன்னுடைய தேஜாம்சம் அதிகமாக உள்ளதாக பகவத்கீதையில் குறிப்பிடுகிறார். இவ்வரிசையில் காயத்ரி சந்தசா மகம்,
வேத மந்திரங்களில் நான்
காயத்ரியாக இருக்கிறேன் என்கிறார். ஆகவே மந்திரங்களில் உயர்ந்தது காயத்ரியே என்பதை பகவானே சொல்லியிருக்க மற்றொரு ஆதாரத்தை நாம் மேற்கோள் காட்ட வேண்டிய அவசியமில்லையன்றோ?
காயத்ரி தேவதையை உபாசிப்பதால்
ஆத்மசக்தி, சத்துருக்களை வெல்லும் மனோபலம், சரீர பலம், உயர்ந்த தேஜஸ் வளரும் என்று வேதம் வேதத்தில் உள்ள மற்ற மந்திரங்களைக் காட்டிலும் 24 அக்ஷரங்களைக் கொண்ட காயத்ரி மந்திரம் உருவத்தில் மிகச் சிறியது.
வலியுறுத்துகிறது.
உருவத்தில் சிறியதாயினும் மகிமையில் மிகப்பெரியது. தினந்தோறும் காயத்ரி ஜபம் செய்பவனுக்கு பூர்வ ஜென்மங்களில் செய்த பாவங்கள் அகல்வதுடன் அந்தந்த தினத்தில் தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் பாவங்களை எல்லாம் நீக்கிவிடுகின்றன. பாவம் என்னும் இருட்டு அகன்று ஒளிமயமான வாழ்க்கை ஏற்படுகின்றது. இதை அனுபவத்தில் கண்டறிய வேண்டுமென்றி சொற்களால் வரையறுத்து கூற முடியாது. இதுவரை சந்தியாவந்தனமோ காயத்ரி ஜபமும் செய்யாத ஒருவர் தம் வாழ்க்கை எவ்வித அமைதியுடனும் ஒளியுடனும் நடைபெறுகிறது என்பதை பரிசித்து பார்த்து கொண்டால் காயத்ரியின் மகிமை நன்கு விளங்கும்.
தொடர்ந்து செய்து
உபநயனமானவர்கள் எல்லோரும் 108 தடவையோ 28 அல்லது 10 தடவையோ தினந்தோறும் 3 காலங்களிலும் காயத்ரி தவம் செய்து பிரம்ம தேஜோ பலத்தை அடைய வேண்டும்.